ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ன்றது வந்து உங்களுக்கு 3:15 3:30க்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. அந்த டைமிங் நம்மளால் முழிக்க முடியாது. உலகத்தில் இருக்க அத்தனை ஜீவராசிகளும் எழுந்திருக்கிற நேரங்க. அந்த டைமிங்கில் எழுந்திருக்க ரொம்ப விசேஷம். நம்மளால் அவ்வளோ நேரத்தில் எழுந்திரிக்க முடியலன்னா ஒரு 4, 4:30லேருந்து ஒரு 5:30க்குள்ளே எழுந்து குளிச்சுட்டு விளக்கேற்றணுன்னா அவ்வளோ விசேஷங்க. வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு கை கால் அலம்பிட்டு கூட அந்த டைமிங்கில் விளக்கேற்றலாங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 90% எழுந்தவொடனே குளிச்சுட்டு மற்ற வேலைகள் செய்கிறதோ பண்ணுறதோ ரொம்ப நல்லது. அந்த டைமிங்கில் எழுந்து பாருங்களேன். அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கு தேவையான எல்லாம் செஞ்சுட்டு விளக்கேற்றி நல்லா சூடம் பற்றி சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு ஒரு 5:30க்குள்ளே நம்ம எல்லாமே பூஜைகள்லாம் முடிச்சுட்டு நம்ம அந்த பிரபஞ்சத்தோட போய் உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன். வெளியில் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா மனசுக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருக்குங்க. குடும்பம் வந்து மேலும் மேலும் முன்னேற்றம் அடைகிறதுக்கும் மன நிம்மதியாக இருக்கும், செல்வம் கொழிக்கும், உங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும், மனசு வந்து ரொம்ப லேசாக இருக்கும். நம்மளோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் ஃப்ரீயாக இருக்கும். மனசுக்கு அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. அந்த பிரபஞ்சமும் அந்த தெய்வங்களும் நம்ம எழுந்திரிக்கிற டைமில் நம்ம எந்திரிக்கும் போது நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு அமைதி கிடைக்குங்க. நம்ம நிறைய பிரபஞ்சத்தோட பேசுகிறதுக்கு கேட்குறதுக்கு டைம்னு இதாக இருக்கும். குழந்தைங்களோட நாம் எந்திரிக்க ஆரம்பித்தோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம குழந்தைங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிப்பாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க, கண்ணு முழிக்கிறதுக்கு, கொஞ்சம் எழுந்திரிக்கிறது. கொஞ்சம் ஒரு 1 வீக் நீங்கள் கண்டினியூஸாக 4:30க்கு எழுந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நாமளே நினச்சாலும் தூக்கம் வராது. இந்த பிரபஞ்சம் நம்மளை எழுப்பி விடும். நம்ம கண்டினியூஸாக அந்த டைமிங்கில் எழுந்திரிக்கும் போது நம்ம குழந்தைங்களும் நம்ம கூடவே எழுந்திரிச்சிருவாங்க, ஃபேமிலியில் இருக்கவங்க எழுந்துருவாங்க. அவங்களோட நிறைய அவங்க படிக்க ஆரம்பிப்பாங்க, அவங்களோட பேசுகிறதுக்கு டைம் இருக்கும். ரொம்ப அவசர அவசரமாக வேலை பார்த்து அவங்கள ஸ்கூலில் அனுப்பி ஆஃபீஸ் அனுப்பி அந்த மாதிரி இல்லாமல் இன்னுமே நமக்கு நிறைய டைம் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம தான் 4:30க்கு எழுந்திரிச்சிட்டோம், காலையில் கொஞ்சம் நேரமே தூங்குவோம் அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து கெஸ்ட்டை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு நம்ம தூங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த மாதிரி கடவுளை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு சாமிங்களை வீட்டில் வச்சுக்கிட்டு நம்ம தூங்கினோன்னா அது அவ்வளோ சிறப்பு கிடையாதுங்க. பெரும்பாலும் பகலில் தூங்குறதும் அவ்வளோ ஒரு நல்ல பழக்கம் இல்லை, ஹெல்த்துக்கும் நல்லது கிடையாது. ஆனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு மத்தியானம் போல் ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாம், 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் செஞ்சு பாருங்கள். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். அந்த தெய்வத்தோட முழு அனுகிரகமும் ஆசீர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த பிரபஞ்சத்தோட அன்பும் அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு நம்ம குடும்பத்துக்கும் முழுமையாக கிடைக்குங்க.